உங்களுக்கு இப்பொழுது நான் கருத்தாக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் நம்ம வரும்போது இந்த வாரம், இந்த வாரத்தில் உங்களுடைய நன்மை, கடன் பிரச்சனை, வியாதி, இது மாதிரி காரியங்களுக்காக ஜெபம் பண்ணாமல் பர்டிகுலராக ஏதாவது ஒரு காரியத்தை மையப்படுத்தி அதை முக்கியத்துவப்படுத்தி நம்ம கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போகிறது என்னன்னா, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நுனி புல் மேய்கிற அனுபவத்தில் தான் இருக்கிறாங்க. யாருமே உள்ள இன்டீரியராக டீப்பாக போகிறதில்ல. பரிசுத்த ஆவியானவரோடு வாழ்கிற வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கை. ஒரு காலத்திலே நம்ம கர்த்தரிடத்திலே கடந்து போனோம், நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தோம், கர்த்தர் தம்முடைய இரத்தத்திலே நம்மை மீட்டு கொண்டார், கழுவினார். அதுக்கு பிறகு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டோம், தேவனுடைய பாதத்திலே காத்திருந்தோம், கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்பினார். அது ஒரு தெய்வீக அனுபவமாக நமக்கு இருந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான அனுபவத்திலே ஆவியானவர் நம்மை அபிஷேகித்ததை உணர முடிந்திருக்கிறோம். அதே போல அந்த அனுபவத்தோடு நின்று விடாமல் நம்ம ஆவியில தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கணும். அது அனுபவங்களுடைய முதல் படிதான். இன்னும் சொல்லணும்னா எல்கேஜி அனுபவம் தான் அது. அந்த அபிஷேகத்தை வாங்குறோமே, அது ஒரு எல்கேஜி அனுபவம் தான். அதில் உள்ளே வந்த உடனே நமக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்பது அர்த்தம் அல்ல. அந்த ஆவியில, அந்த அபிஷேகத்துல நம்ம மேன்மேலும் வளர வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி தான் நிரந்தரமான வளர்ச்சி என்பதை நீங்க தெளிவாக விளங்கி கொள்ளணும். ஏனென்றால் சரீரத்தில் உண்டாகிற வளர்ச்சி ஒரு காலகட்டத்தில் மாறி போகும், குறைந்து போகும், கடைசியில நின்றுவிடும், அழிந்து போகும். ஆனா ஆவிக்குரிய வளர்ச்சி குறையவே குறையாது. நீங்கள் அந்த ஆவிக்குரிய வளர்ச்சியில உங்களுடைய ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க முடியும். மனிதனுடைய சரீர வளர்ச்சியை நீங்கள் எடுத்து பாருங்களேன், அது கொஞ்ச நாள் நல்லா ஒரு வாலிப வயசு, ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தாறு வயசு வர்ற வரைக்கும் வளர்ந்து கொண்டே போகும். அதுக்கு பிறகு அப்படியே அது ரிவர்ஸில் மாறுகிறதை பார்ப்பீங்க. ஒரு முப்பது வயசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரீரம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுகிறதையும் தளருகிறதையும் சரீரத்திலே சில குறைபாடுகள் வருகிறதையும் பார்க்க முடியும். நாள் ஆக ஆக வளர்ந்துட்டே தானே போகணும். அப்படி இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு பீக் வரைக்கும் சரீர வளர்ச்சி உண்டாகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது பின்னோக்கி நகர ஆரம்பிக்கிறதை பார்ப்போம். தோல் சுருங்கி போகும், கண் பார்வை மங்கி போகும், நடப்பதிலே ஒரு தளர்வு உண்டாகும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி என்பது அப்படி அல்ல. அதனுடைய பீக் என்பது கர்த்தரை போய் நம்ம சேருகிற வரைக்கும் நம்மால் வளர முடியும். அதனால்தான் இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை குறித்து கவலைப்படணும். ஏனென்றால் ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது நிரந்தரமான ஒரு வளர்ச்சி. இந்த வளர்ச்சி குறையவும் குறையாது, மறையவும் மறையாது.
இந்த பூமியில இருக்கும்போது நீங்கள் ஆவிக்குரிய காரியத்தில் எவ்வளவு தூரம் வளர்கிறீர்களோ அந்த அளவு வளர்ச்சி தான் கடைசி வரைக்கும் நித்திய ஜீவன்ல உங்களுடைய வளர்ச்சி என்று கருதப்படும். அதனால்தான் உலகத்தில் நம்ம கொடுத்திருக்கிற நேரத்துல ஒவ்வொரு நிமிஷமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில மேன்மேலும் வளருவதை வழக்கமாக வைத்து கொள்ளணும். இப்போ நான் ஒரு குறிப்பா ஒரு ஆளு எண்பது வயது வரைக்கும் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இப்போ ஆரம்பிச்சு எண்பது வயது வரைக்கும் அவர் வளர்ந்து மரணம் அடையும் போது அல்லது பூமியிலே தன்னுடைய வாழ்க்கை முடித்து கொள்ளும் போது ஆவிக்குரிய வளர்ச்சியில எந்த அளவு வளர்ச்சி இருந்தாரோ அதுதான் அவருடைய நிரந்தர வளர்ச்சி. இந்த வளர்ச்சி குறையாது, மறையாது. அதுக்கப்புறம் அவர் பரலோகத்துக்குள்ள போகும்போது இங்கே எந்த வளர்ச்சி அடைந்தவராய் போனாரோ அந்த வளர்ச்சி தான் அவருக்கு நிரந்தரமா இருக்கும். பரலோகத்துல போய் அப்புறம் அங்கே வளர முடியுமா என்பது எனக்கு தெரியல. ஆனால் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய வளர்ச்சி ஆவியிலே நம்மை வளர்த்தி கொள்வதற்கு பூமியில தான் நமக்கு அவகாசம் கொடுக்கப்படுகிறது. அதனால பூமியில நம்ம இருக்கிற காலத்துல ஒவ்வொரு முறையும் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை பற்றி நீங்கள் கவலைப்படணும். ஆவிக்குரிய வளர்ச்சியை பற்றி நீங்க யோசிச்சு பார்க்கணும். அபிஷேக அனுபவத்தோடு நின்று விடாமல் கர்த்தரோடு நெருங்கி வாழ்கிற அனுபவம், தேவனுடைய வரங்களை பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம், தேவனோடு கூட ஒரு நட்புறவை தொடர்பை பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம், தேவனுடைய வேத வசனத்தில் சொல்லி இருக்கிற பரிசுத்தவான்களின் அனுபவங்களை அடைந்து கொள்ளுகிற காரியம், இது எல்லாருக்கும் சாத்தியமான ஒன்று தான். நாமாய் மனதிலே வைத்துக்கொண்டு இதெல்லாம் ஏசாயாவுக்கு கிடைக்கும், எரேமியாவுக்கு கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் கிடைக்காது என்று நம்ம நினைத்து கொள்ளுகிறோம். ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், மோசே போன்றவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள்தான் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். அதனால தொடர்ந்து நீங்கள் ஆவிக்குரிய காரியத்தில் வளரணும். இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய காரியத்தில் வளர்வதற்கான வளர்ச்சிக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, நம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, அதோடைய வளர்ச்சியை கவனத்தில் வைத்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடலாம், கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். உங்க வீட்டில் ரட்சிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் இருக்கிறீர்கள், தேவனோடு சில சமயங்களிலே உறவாடுகிற அனுபவம் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறீங்க, வசனத்தை படிக்கிறீங்க, தேவன் வருகிறார் என்பதையும் தேவன் இருக்கிறார் என்பதையும் மனப்பூர்வமாக நீங்கள் நம்புகிறீர்கள். இப்படிப்பட்ட நீங்கள் குறிப்பிட்ட வளர்ச்சியோடு நின்று விடக்கூடாது. பூமியிலே நீங்கள் இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்வதற்கான சந்தர்ப்பங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. கர்த்தரிடத்திலே நம்ம ஜெபம் பண்ணுவோமா? முதல் அனுபவமாக தேவனோட ஒரு நெருங்கின தொடர்பு, தேவனோட ஒரு நெருங்கின ஐக்கியம். நம்ம ஜெபம் பண்ணா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கணும். அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்தா அதை நம்முடைய காது கேட்கணும். கர்த்தருக்கும் நமக்கும் இடையில எந்த திரைச்சீலையும் இருக்கக்கூடாது. ஒரு மனிதனிடத்திலே நம்ம பேசுகிற மாதிரி கர்த்தரிடத்திலே ஒரு காரியத்தை சொன்னா கர்த்தர் அதை குறித்து என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்கும்படிக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படணும், காதுகள் திறக்கப்படணும், நம்முடைய எல்லா ஆவிக்குரிய உணர்வுகள் திறக்கப்படணும். அந்த வளர்ச்சியை நோக்கி நாம் இப்பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக இப்பொழுது உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் அவர்களுக்காக மன்றாடுகிறேன். தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபத்தோடு காத்திருக்கிற இவர்கள் மேல கர்த்தருடைய அபிஷேகம் நிரந்தரமாய் ஊற்றப்படணும், நிறைய ஊற்றப்படணும், நிரம்பி வழியத்தக்கதாக ஊற்றப்படணும். தேவனே, உமக்கும் அவர்களுக்கும் இடையிலே எந்த ஒரு சின்ன பிரிவினை, நீர் பேசுவதை கேட்க முடியாம, நீர் காட்டுவதை பார்க்க முடியாம, நீர் சொல்லுவதை உணர்ந்து கொள்ள முடியாம, நூல் இழை அளவுக்கு வித்தியாசம் இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தினால் அது மறைந்து போவதாக. கர்த்தர் என் ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளவும், கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளவும், கர்த்தாவே எங்கள் செவிகளை தொடும். அந்த செவிகள் தேவனுடைய சத்தத்தை கேட்கட்டும். மனிதருடைய சத்தத்தை நாங்கள் கேட்கிறோம், அதே போல கர்த்தருடைய சத்தத்தை நாங்கள் கேட்கணும். பரலோகத்தின் சத்தத்தை நாங்கள் கேட்கணும். கர்த்தர் சொல்லுவதை எங்கள் காதுகள் கேட்கணும். இந்த காதுகளிலே ஒரு விருத்த சேதனத்தை செய்தருளும் ஆண்டவர். இதன் பின்னால் இருக்கிற ஆவிக்குரிய காதுகள் கர்த்தரோடு கூட இணைக்கப்படும்படிக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு காட்ட விரும்புகிறதை எங்கள் கண்கள் காணும்படி எங்கள் ஆவிக்குரிய கண்களை தொட்டருளும் ஆண்டவரே. எங்கள் கண்கள் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது தேவனுடைய சாயலால் நாங்கள் திருப்தி அடையவும், கர்த்தர் ஒரு காரியத்தை எங்களுக்கு சொல்ல விரும்பி அதை ஆண்டவரே ஒரு தரிசனமாய் காட்டும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்கள் கண்களை கர்த்தர் தொட்டருளும். மாத்திரமல்ல, தேவன் உணர்வுகள் மூலம் பேசும்போது அந்த உணர்வுகளை விளங்கி கொள்ளத்தக்கதாக எங்களுடைய உணர்வுகளை விருத்த சேதனம் செய்தருளும். கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியங்கள், கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிற எச்சரிப்புகள், கர்த்தர் எங்களுக்கு தருகிற நன்மைகள், இவைகளை நாங்கள் உணர்வு பூர்வமாய் பெற்றுக்கொள்ள எங்கள் உணர்வுகளிலே தேவன் ஒரு புதிய வல்லமையை, அபிஷேகத்தை கட்டளையிட்டருளும். உமக்கும் எங்களுக்கும் இடையில எந்த ஒரு சின்ன நூல் அளவு கூட வித்தியாசம் இல்லாதபடி ஆண்டவரே உமக்கும் எங்களுக்கும் இடையில் இருக்கிற அந்த தொடர்பை நீர் பலப்படுத்தி அருளும். நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை உணரணும். நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் எங்கள் பக்கத்தில் தேவன் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறியணும். அந்த அளவு வளர்ச்சியை நீர் எங்களுக்கு தந்தருளும். கர்த்தருடைய கரங்கள் எங்களோட கூட இருந்து எங்களை வழிநடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இரண்டாவது காரியமாக, கர்த்தர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற உம்முடைய பரிசுத்த சித்தம், நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற எங்களுடைய ஓட்டம், நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற ஒரு ஊழியம், இவைகளை நாங்கள் விளங்கிக் கொள்ளவும், தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற ஓட்டத்துல நாங்கள் எந்த தடையுமில்லாமல் ஓடவும், எங்களை ஓட வைக்கிற கர்த்தருடைய கைகளை பிடித்து கொண்டு காரியங்களை நாங்கள் ஜெயிக்கும் தக்கதாக எங்கள் ஊழியங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற சித்தத்தை கர்த்தராகிய தேவன் இப்பொழுது அங்கீகரித்தருளும். அந்த சித்தத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி அருளும். அந்த சித்தத்திலே நாங்கள் இணைந்து ஓட கர்த்தராகிய தேவன் எங்களை வழிநடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராகிய தேவனுடைய கரம் எங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாங்களாய் நியமித்து கொண்ட ஒரு ஓட்டம் அல்ல, நாங்களாய் ஏற்படுத்தி கொண்ட ஒரு சித்தம் அல்ல, நாங்களாய் ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஊழியம் அல்ல. கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை, எங்களை கொண்டு செய்ய விரும்புகிற காரியத்தை நாங்கள் விளங்கி கொண்டு அதில் நாங்கள் நல்ல கனிகளை கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருளும். மூன்றாவது காரியமாக, தேவனே, உம்முடைய வேதத்தை நாங்கள் வாசிக்கும் போதும் வேத வசனங்களை நாங்கள் விளங்கிக் கொள்ளும் போதும் பரிசுத்த ஆவியானவர் அதனுடைய முழு விவரங்களையும் அர்த்தங்களையும் அதற்கு உள்ளே மறைந்திருக்கிற ரகசியங்களையும் மறை பொருள்களையும் எங்களுக்கு நீர் பிட்டு கொடுக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அது எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாகவும் ஒரு ஆகாரமாகவும் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதை கர்த்தர் எங்களுக்கு பலப்படுத்தி தந்தருளும். எங்களுக்கு அன்றன்றைக்குரிய ஆகாரத்தை, அப்பத்தை எங்களுக்கு இன்றைக்கும் தாரும். தேவனே, அந்த அப்பம் என்பது மாம்சத்துக்குரிய அப்பமா இல்லாம ஆவிக்குரிய அப்பமாகவும் இருக்க வேண்டும், ஆவிக்குரிய வார்த்தையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறை முழங்கால் படியிடும் போதும் கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு ஆசிரியராக இருந்து காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை பார்க்கும்படி எங்கள் கண்களை நீர் திறந்தருள வேண்டும். தேவனுடைய பரிசுத்த செய்கைகள் எங்கள் வாழ்க்கையில தீவிரமாக நிறைவேறணும். நாங்கள் இந்த வாரம் ஒரு படி தேவனை நோக்கி முன்னேறவும் வளரவும் கனி கொடுக்கவும் இந்த வாரத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்திரலும். இந்த வாரத்துல நிறைய நேரம் நாங்கள் ஜெபிக்கணும். இந்த வாரத்துல நிறைய நேரம் நாங்கள் வசனத்தை தியானிக்கணும். இந்த வாரத்துல நிறைய நேரம் உடைய சித்தத்தை நிறைவேற்றும், எங்களுடைய ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றணும். இந்த வாரத்துல நிறைய தடவை உம்முடைய சத்தத்தை கேட்கணும், உம்முடைய சித்தத்தை விளங்கணும், உம்மை எங்களுடைய கண்கள் காணணும். நீர் எங்களுக்கு காட்டுகிற தெய்வீக தரிசனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, அடுத்தது நீர் எங்களுக்கென்று வாக்கு பண்ணின வரங்கள், நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாக என்று வேதத்தில் எழுதியிருக்குதே, நாங்கள் எந்த வரத்திலும் குறைவில்லாம எங்களுடைய ஓட்டத்திற்கும் அழைப்புக்கும் தரிசனத்திற்கும் ஏற்ற நல்ல வரங்களினால் நீர் எங்களை நிரப்புவீராக. அந்த வரங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே தினமும் பயன்படுத்தப்படுவதாக. வாரத்துல ஒரு நாள் அல்ல, மாசத்துல ஒரு நாள் அல்ல, எப்பொழுதோ அல்ல, இயேசு கிறிஸ்துவாகிய நீர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்த போது பிதாவாகிய தேவன் மூலம் நீர் பெற்றுக்கொண்ட அந்த வரங்கள் தினம் கிரியை செய்த மாதிரி எங்க வாழ்க்கையில எங்களுடைய வரங்களும் வல்லமைகளும் தினம் கிரியை செய்யணும். எங்களுடைய நாவை, எங்களுடைய வாயை சுவிசேஷத்தினாலே நிரப்பியறலும், தேவனுடைய வார்த்தையினாலே நிரப்பியறலும், கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்பியறலும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இந்த வல்லமை வெளிப்பட கர்த்தர் உதவி செய்தருளும். குடும்பத்தை நடத்துகிறவர்கள் மேல், குடும்பத்திற்குள்ளே இருக்கிற ஒவ்வொருவர் மேல், குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்கள் மேல், குடும்பத்தில் இருக்கிற வயோதிபர்கள் மேல், குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகள் மேல் ஆண்டவரே ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆவிக்குரிய அனுபவங்கள், ஆவிக்குரிய நன்மைகள் இறங்கி வரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் குடும்பமாக வளரணும், கர்த்தருக்கென்று நல்ல கனிகளை கொடுக்கணும். முதல்ல வளர்ந்தால்தான் அப்புறம் கனிகளை கொடுக்க முடியும். ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருக்குள் வளரவும் வேர் கொள்ளவும் கனி கொடுக்கவும் எங்களை வழிநடத்தி அருளும். மாத்திரமல்ல, இந்த வாரத்திலும் எங்களுடைய மாம்சத்துக்குரிய தேவைகளையும் சந்தித்தருளும். உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாணங்களை வாய்க்க பண்ணியருளும். போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து பாதுகாவல் செய்தருளும். அவருடைய மாப்பிசைகிற தொட்டி ஆசீர்வதியும். பொருளாதாரத்தை கர்த்தர் தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும். பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை பலனை தாரும். பரத்திலிருந்து கிடைக்கிற அறிவினால் புத்தியினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி அருளும். எல்லா தேவைகளை சந்தித்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும். தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் தேவனுடைய பராமரிப்புக்கும் கர்த்தருடைய இரக்கத்திற்கும் ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே தேவ ஆவியானவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக மன்றாடுகிறேன். என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம செய்த ஜெபத்தை கவனித்து கேட்டார். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்குன்னு ஜெபம் பண்ணது கொஞ்சம்தான். ஆனால் நீங்கள் இதையே நல்லா யோசித்து பார்த்து நம்முடைய முற்பிதாக்கள் என்னென்ன அனுபவங்கள்லாம் பெற்றுக்கிறாங்கன்னு பைபிளில் ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாறணும்னு நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கணும். உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது இந்த உலகத்தில் நீங்கள் இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கணும். அந்த வளர்ச்சி நின்று விடக்கூடாது. அதில் கவனம் செலுத்துங்க, ஜெபிங்க. கர்த்தர் கண்டிப்பாக உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார்.